எப்ப நாயே பிளர்ரா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, ஒழுங்கா மறுபடி போட்டோ எடுத்து எனக்கு அனுப்பு அந்த பேஜ. அப்படியா? சுத்தமா தெரியலையா? ஆமாவ, அத தானே நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உன் எழுத்தும் கன்றாவி ஒண்ணும் புரிய மாட்டேங்கு. ஏ போட்டிருக்கியா, பி போட்டிருக்கியா, சிக்கு பதிலா சிய பார்த்தா இ மாதிரி இருக்கு, ஈய பார்த்தா சி மாதிரி இருக்கு. என்ன போட்டு வச்சிருக்கனே தெரியாம நானே முழிச்சுக்கிட்டு இருக்கேன். இதுல வேற போட்டோவை பிளர்ரா அனுப்பி விட்டுருக்கேன். ஒழுங்கா எடுத்து அனுப்பி விடலாம் மறுபடியும். சரி பக்குடி, ஒழுங்கா அனுப்பி விடியே. ஆ சீக்கிரம் அனுப்பு அனுப்பு, நேரம் ஆகுது. போட்டோ எடுத்து அனுப்புறமா ஒழுங்கா அனுப்பணும்னு அறிவு கிடையாது. அறிவு கெட்டவா. எம்மா பூமாரி, இந்த காப்பி. ஆ கொண்டாம்மா, நானே கேட்கலான்னு பார்த்தேன், தலை வலிக்குது. ஆ இந்தா குடி. இன்னும் நிறைய எழுத வேண்டிய கிடக்கு. இல்லம்மா, என்ன கொஞ்சம் தான். ஆ சரி. அப்ப சதீஷும் எழுதாம தானே இருப்பான். அவனுக்கும் அவனும் வந்த உடனே கொஞ்சம் எழுத சொல்லுன்னு. அவன் எழுதுனா எழுதுறான், எழுதலன்னா எந்தாலையும் போறான். எனக்கு என்ன வந்துச்சு? நாளைக்கு வேற நான் காலேஜுக்கு போனேன்னா மறுபடியும் நிறைய எழுதி போடுவாங்க. வேற இந்த இதெல்லாம் எழுதாம பெண்டிங்ல நிற்கும். அதான் நான் என் ஃப்ரெண்டுகிட்ட போட்டோ எடுத்து அனுப்ப சொன்னேன். அவன் அனுப்பியிருந்தா. அதுல ஒரு ரெண்டு மூணு பேஜ் மட்டும் ஒன்றும் புரியல, அதான் ஒழுங்கா எடுத்து அனுப்புன்னு சொல்லியிருக்கேன். அவன் அனுப்புனான்னா நான் எழுதி முடிச்சிருவேன். நாளைக்கு காலேஜுக்கு போகும்போது எனக்கு ஈஸியா இருக்கும். அதான் நான் எழுதிக்கிட்டு இருக்கேன். அவன் அங்க கிளாஸுக்கு வந்தாலுமே அவன் அங்க எழுதி போடுறதை எழுதவே மாட்டான். இதுல அவன் லீவு போட்ட அன்னைக்கு எழுத சொல்லி அதை எழுதவா போறான்? இல்லலா, இனிமே என் பிள்ளை அப்படிலாம் இருக்க மாட்டான். இனிமே பொறுப்பா இருப்பான். காலையில அவன் என்கிட்ட நல்லா அழகா என்ன அழகா பேசிட்டு போனான் தெரியுமா? எனக்கே மனசுக்கு என்னான்னு ஒரு மாதிரி ஆகி போச்சு போ. ஆமா, அவன் சும்மா என்னத்தையாவது உன்கிட்ட படம் ஓட்டிட்டு போயிருப்பான், நீ அதை நம்பிக்கிட்டு இரு. நீ சும்மா என் பிள்ளைய எப்ப பார்த்தாலும் இப்படிதான் குறை சொல்லிட்டு இருப்பா. போலாம். என்ன என்ன இந்தா வந்துட்டான் உன் உத்தம புத்திரன். அவன்கிட்ட கேளு எங்க போய் சுத்திட்டு வந்தான்னு. ஆ வாயா, யாரையோ பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போனியே, என்னாச்சு? ஆ எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணனை பார்த்தேன். அவரு சொன்ன வேலை எனக்கு ஒன்றும் அவ்வளவு செட் ஆகல, அதனால அது வேண்டான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் நம்ம இல்சாச்சி அக்கா இருக்காங்களா, அவங்க வீட்டுக்கார கோவிந்தனே ஹோட்டல்ல வேலை செய்யறாங்களா, அவங்களும் இடையில பார்த்தேன். அவங்ககிட்ட விஷயத்த சொன்னானா, அதுக்கப்புறம் அவங்க ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு கூப்பிட்டு போனாங்க. அங்க ஓகேன்ற மாதிரி இருக்குமா வேலை, அதனால அவங்க ஒன்னாம் தேதியில இருந்து வந்து ஜாயின் பண்ணிக்க அப்படின்னு இருக்காங்க. அப்படியா ஐயா, ரொம்ப சந்தோஷம் ஐயா. என்னடா சதீஷ், வேலைக்கா போற நீ? படிக்க ஐடியாலாம் இல்லையா உனக்கு? எப்படியாயினும் தத்தி முத்தியாவது ஒரு டிகிரியை முடிப்பேன்னு பார்த்தேன்னா நீ என்னடா வேலைக்கு போறேன்னு கிளம்பிட்ட? நான் கூட ஏதோ அப்பா கிட்ட சும்மா சரி சண்டையில பேசிக்கிட்டு இருக்கேன்னு பார்த்தா கண்டிப்பா வேலைக்கு தான் போறியா? சோடா புட்டி, ரொம்ப பதறாத. நான் இப்ப பார்ட் டைம் ஜாபா தான் போறதுக்கு கேட்டு வச்சிருக்கேன்.
காலேஜ் மூணு மணிக்கு முடியுமா? நாலு மணிக்கு கடைக்கு வர சொல்லியிருக்காங்க. நாலு மணில இருந்து ஒரு ஒன்பது ஒன்பதரை வரைக்கும் வேலை இருக்கும்னு சொன்னாங்க. பத்து மணி வரைக்கும் கடை இருக்குமா, இருந்தாலும் நமக்கு தூரம்ல, அதனால ஒன்பது ஒன்பதரை வரைக்கும் இருந்துக்கங்க, அதுக்கப்புறம் வேணா கிளம்பு அப்படின்னு இருக்காங்க. அதனால கொஞ்சம் சீக்கிரமா வர பார்த்தோன்னா வீட்டுக்கு வந்ததும் ஏதாவது படிக்க வேண்டியதுன்னா படிச்சுட்டு சாப்பிட்டு தூங்கிட வேண்டியதுதான். இப்படிதான் நான் பிளான் பண்ணி வச்சிருக்கேன். பாத்தியாலா என் பிள்ளைய எவ்வளவு பொறுப்பா இருக்கான்னு பாரு. எல்லாம் சதீஷ், நீ சொல்றதெல்லாம் கேட்க நல்லா தான் இருக்கு. அதுக்குன்னு வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்னு சொல்லி கடைசியில படிப்பை விட்டுறாத, பாத்துக்க அவ்வளவுதான். சம்பாதிக்க ஆசைப்பட்டு கடைசியில படிப்பை விட்டுட்டேன்னா அப்புறம் நீ தான் கடைசியில கடைசியில ஃபியூச்சர்ல ஃபீல் பண்ணுவ. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ உன் வேலையை பாரு. முடிஞ்சா என் நோட்ல அவ்வளவு நோட்ஸையும் எழுதி வை. என்னென்ன பேஜ்ல எல்லாம் எந்த போர்ஷன் என்ன எழுதணும், ஏதாவது விட்டு போட்டு வச்சிருந்தேனா அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி வை. கடைக்கு அப்ளை பண்ணா நான் படிச்சுக்கிடுறேன். ஆ பாப்போம் பாப்போம். ஐயா காபி குடிக்கிறியா ஐயா? ஆ நல்லா சூடா ஸ்ட்ராங்கா ஒரு காபி போடுமா, நான் கை கால் மூஞ்சி கழுவிட்டு துணியை மாத்திட்டு வரேன். ஆ சரியா. என்ன சோடாப்பட்டி லுக்கு, கண்ணை நோண்டி தின்னு போடுவேன் அம்மா. வரட்டா? இவன் உண்மையாதான் வேலைக்கு போறானா? இவன் சொல்றதெல்லாம் நம்பலாமா? இவன் படிச்சு உருப்படுவானா இல்ல இப்படியே நாசமா போவானான்னு தெரியலையே. நமக்கு என்ன வந்தது, அவன் படிச்சா அவன் வாழ்க்கை நல்லா இருக்கும். இந்த கொம்மி எங்க போனா ஆளையே காணோம். இந்த கொம்மி வெளியே தான் இருக்காளா? இவ என்னத்துக்கு இப்ப வெளியே இருந்து சோககீதை இப்படி வாசிச்சுட்டு இருக்கான்னு தெரியலையே.
தன்னந்தனி படகு போல தத்தளிக்கும் வாழ்க்கை போல தண்டனை.
எம்மா எவ கொம்மி? ஆ சோனி, சந்தியா வந்துட்டாளா? ஆ இல்ல, அவ இன்னும் காலேஜ்ல இருந்து வரல, இனிமே தான் வருவா. நான் பூமாரி வீட்டுக்கு போறேன். என்னது இன்னும் வரலையா? நீ யாராயிட்டுல காலேஜ்ல இருந்து இவ்வளவு நேரத்துக்கு எப்பயும் வந்துருவாளே. அவ போனுங்கன்னு எதுவும் பண்ணனாலா? இல்ல போனுங்கன்னு நீ ஏதாவது பண்ணுனியா? அட நீ வேற சும்மா இருமா, எல்லாத்துக்கும் பதறாத, அவ வந்துருவா. நான் இன்னைக்கு காலேஜ் லீவ்ல, அதனால இன்னைக்கு நிறைய போர்ஷன் எழுதி போட்டிருக்காங்களாம், பூ மாதிரி எழுதிக்கிட்டு இருக்காளாம். அவ ஃப்ரெண்டு ஃபோன்ல அனுப்பியிருக்கான்னு சொல்லி எழுதிக்கிட்டு இருக்கேன்னா நான் அதனால அவன் நோட் நோட்டை கேட்டு வாங்கி எழுதிட்டு வரேன், இல்லைன்னா வாங்கிட்டு வரேன். அதான் உன்கிட்ட சொல்லிட்டு போலான்னு உன்னைய தேடினேன். நீ இங்க என்னன்னா இங்க வெளியே வந்து உட்கார்ந்து சோக கீதை வாசிக்கிட்டு இருக்க. ஆமா நீ எதுக்கு இப்படி இப்படி உட்கார்ந்துருக்க கவலையா? எப்பயும் பெரிய பொண்ணத்தை உமாக்கா கூட எல்லாம் போய் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருப்பலா, அதே மாதிரி போய் பேசிக்கிட்டு இருக்க வேண்டியது தானே, எதுக்கு இப்ப இங்கே உட்கார்ந்துருக்க? ஆ போலாம் போலாம், சும்மா தான் இருக்கேன். ஒன்றும் இல்லை, நீ போ, போய் எழுதணும் படிக்கணும்னா போய் பண்ணு, போ போ. சரி நான் போறேன். நீ என்ன அப்பாவை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கியா? நீ தானே சொன்ன அவரு பட்டு திருந்தினாதான் திருந்துவாரு, திருந்தி வரட்டும்னு. அப்புறம் எதுக்கு நீ அதை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருக்க? இல்ல இல்ல ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், நீ போ, போய் படி போ. காப்பி ஏதாவது குடிச்சியா? இல்ல, காலையில இருந்து எங்க நம்ம பால் வாங்கணும், வாங்கலையே, கடுங்காப்பி தானே போட்டு குடிச்சோம். ஆமால, பால் வாங்க போலையேண்ணா. சரி அப்போ நீ போ, நான் போய் பாலை வாங்கி காய்ச்சி வைக்கேன், அதுக்குள்ள சந்தியெல்லாம் வந்துருவாள்ல. ஆ சரிம்மா.
இந்த மனசை வேற அங்க என்னன்னு கிடக்கற தெரியல.
என் முவளுக்கு தொப்புளுக்கு கீழே தொங்குற மாதிரி ஒரு பெரிய செயின் ஒன்று வாங்கணும் பத்துக்க. எங்க வீட்டுக்கார்ட்ட நான் சொல்லி வச்சிருக்கேன், ஒரு சீட்டு முடிய மாதிரி இருக்கு, ஒரு ஏழு எட்டு பவுனுக்குனாலும் நல்லா பெரிய செயினா, நல்லா பார்வையே ஒன்று பெருசாக செயினும் பத்துக்க. ஆமா ஆமா, ஒரு செயினுனாலும் நல்லா பெரிய செயினா ஒன்று பிள்ளைகளுக்கு எப்பயும் வாங்கி வைக்க தான் செய்யணும். வேற எல்லா வீட்டு பிள்ளையும் போடும்போது நம்ம வீட்டு பிள்ளையும் போடணும்ல. உங்ககிட்ட கூட ஒன்று இருக்குமே. ஆமா எனக்கு இருக்கு, என் முவளுக்கும் வேணும்ல. வேற நம்ம இதை அவட்ட கொடுத்துட்டு நம்ம எங்க போறது? அதனால அவளுக்கு ஒன்று எடுக்க தான் செய்யணும் புது மாடல் டிசைன்ல. ஆ சரி சரி.
எக்கா,
ஆ என்னடா தம்பி?
மாமா கடை வரைக்கும் போயிட்டு வரட்டுமாக்கா?
அங்க எதுக்குல நீ?
இல்லை சும்மாதான், நேரமே போக மாட்டேங்களா?
அங்கெல்லாம் போக வேண்டாம், நீ வாங்க உட்காரு, இங்க இருந்து பேசுவோம்.
இல்லைக்கா நேரம் போக மாட்டேங்கு, கொஞ்ச நேரம் கடை தெருவுகளுக்கு போயிட்டு வரலான்னு பார்க்கேன். ஒரு நூறுரூவா இருக்குமா? நூறுரூவா இருந்தா தாயா அப்படியே வெளியே போயிட்டு ஒரு டீ குடிச்சிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வாரேன்.
ஏழை தண்டை பண்ணி பத்து பைசா கூட இல்லாமலாம் இருக்க நீ?
ஆமாக்கா, நான் கையில் காசு இருந்தேன்னா அதை லட்சுமிகிட்ட கொடுத்துருவேன். கொடுத்துட்டு செலவுக்கு கையில் அவகிட்ட இருந்து தான் காசு வாங்குவேன். அதனால கையில் நான் செலவுக்கு காசு எப்பயும் வச்சிருக்க மாட்டேன். எதுனால தான் அவகிட்ட வாங்கிக்கிடலாமேன்னு கொடுத்துருவேன்லாம்.
நீ எல்லாத்தையும் கொடுத்துட்டு இப்படி தெருவில் நில்லு.
சரிக்கா, இப்போ அதை விடு, அவள் என்னனையும் போயிட்டு போறா. நீ ஒரு நூறுரூவா கொடு பார்ப்போம்.
இந்தா இரு தாரேன். இல்லை தண்டபாணி இங்க வா.
என்னக்கா?
இல்லை உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? உன் பொண்டாட்டி பிள்ளைகளோட நீ நல்லபடியா இருப்பான்னு பார்த்தனா இப்படி குடிச்சு சீரழிஞ்சிட்டு அடக்கியா?
அக்கா அங்கே பாரு, நான் நல்லா தான் பொண்டாட்டி பிள்ளைகளோட நல்லா தான் இருந்தேன். என்னைக்காவது ஒரு நாள் துவானும் போது ஒரு நாள் குடிச்சா குடிச்சிட்டு போறான்னு விடாம அவள் தான் பிரச்சனை பண்ணி என்னைய வெளியே துரத்தணும்னு முடிவு பண்ணி பண்ணிட்டா. அவளுக்கு நாளா முக்கியம் இல்லை, இந்த சொத்து தான் அவளுக்கு முக்கியமா இருக்கு. அதுக்காண்டி தான் அவள் என்ன உள்ள சேர்த்துருக்கா. அதனால அவளுக்கும் எனக்கும் சரிப்பட்டு வராது. அதனால நான் பாட்டுக்கு என் வேலையை நான் பார்க்க போறேன், அவள் பாட்டுக்கு அவள் பிள்ளையில என்ன கரையத்துவால ஏற்றிட்டு போட்டோம். நான் என் அக்கா கூடயே நான் நல்லா ராஜா மாதிரி இருந்துக்கிடுவேன்.
இந்த அறிவு கெட்டவனுக்கு நம்ம எப்படி சொன்னாலும் மண்டையில ஏறாது போல இருக்க. இல்ல உன் பொண்டாட்டி கேட்கறதுல என்ன தப்புங்க?
அக்கா நீ பேசுறதே சரியில்லை. நீ என்ன அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கா? நீ சும்மா தேவையில்லாம அவளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாதக்கா. அவ குணம் தெரியாம இருக்கா. நானே ஏமாந்து போய் நிற்கேன், நீ வேற அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க பேரு.
இல்லை தண்டபாணி என்ன அதுக்குள்ள ரெண்டரை சண்டையை போட்டுக்கிட்டு இருக்கியே? இல்ல இல்ல ரமணி அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பொண்டாட்டி கிட்ட சமாதானமாகி போய் அங்க பிள்ளை குட்டியோட இருன்னு சொன்னேன், அவன் அதுக்கு மாட்டேங்க.
குடுக்கா நீ காசை, நான் போறேன்.
இந்த அப்படி.
வரேன்க்கா.
ஆ சரி. கூறு கட்ட பையன் எவ்வளோ சொன்னாலும் இவனுக்கெல்லாம் மண்டையில ஏறாது. இதெல்லாம் பட்டு திருந்துற ஜென்மம் பட்டு தான் திருந்தணும். ஏக்கா நீ இன்னைக்கு ராத்திரி இங்கே தான் இருப்பியா இல்லைன்னா அங்கே போயிருவியா? போக வேண்டியதா ரமணி, வேற இங்கே இருந்து வேற என்ன பண்ண? அங்கேயும் வேற வீட்டை பூட்டி போட்டுட்டு வந்தா நல்லா இருக்காதே. அப்ப இன்னைக்கு போயிருவியோ? ஆமா என் மோயன் வேலை முடிச்சுட்டு ராத்திரி வருவாம்ல, வரும்போது அப்படியே கூட்டு போயான்னு சொல்ல வேண்டியதுதான். ம் சரி சரி.
என்னம்மா சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேங்க.
ஏம்மா ஒரு மாதிரியா இருக்க? உடம்பு கிடம்பு எதுவும் முடியலையா?
உடம்புக்கெல்லாம் ஒன்றும் இல்லையா, நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் இந்த சாப்பிட்டா சீரணம் தான் ஆக மாட்டேங்குது பத்துக்க. ஒரு மாதிரி எற்கழிச்சு எற்கழிச்சு வந்துக்கிட்டே இருக்குது. சீரண கோளாறுவெல்லாம் என்னமோ தெரியல.
சரிம்மா, நாளைக்கு அப்போ ஜலசில் ஏதாவது வாங்கிட்டு வரேன்.
ஆ சரியா, சரி போ, அப்போ கைகள் மூஞ்ச கழுவி துணி கிணியை மாற்றே, நான் காப்பி போட்டு கொண்டாரேன்.
அவளை எங்கம்மா வீட்டுல இல்லையா?
ஆமாம், உன் பொண்டாட்டி வீட்டில் இருந்தால் தான் அதிசயமாச்சே. அவளுக்கு ஊர் சோவாரதுக்கே நேரம் சரியா இருக்கும். இப்போ அவள் எங்கே சோவாரிட்டு அடக்காளோ, அவள் வருவா. நீ போய் கை கால் மூஞ்ச கழுவியா, நான் உனக்கு காப்பி போட்டு கொண்டாரேன்.
ஆ சரிம்மா. அதெல்லாம் திருந்தாத ஜென்மம், என்ன நீயும் போயிட்டு போறா. இவா வீட்டுல இல்லைனாலும் நிம்மதியா தான் இருக்கு, அதுவும் நல்லதுக்கு தான். எந்த அலையும் போயிட்டு எப்படியும் வரட்டும், நம்ம கொஞ்ச நேரம் நிம்மதியா இருப்போம் வீட்டுல.
என்ன நம்ம வீட்டு முன்னாடி காரெல்லாம் வந்து நிற்குது, யாரும் சோத்துக்கு வந்துட்டாவளா? அடா நம்ம வீட்டு கழுத்துல தான் இறங்குது. என்னத்தை தலையில தூக்கிட்டு வாரா? என்னமோ பெருசா தூக்கி தலையில வச்சுட்டு வாராளே.
என்ன எத்தே வாசல்லே தான் இருக்கிய போல இருக்கு.
நான் வாசல்ல இருக்கிறது இருக்கட்டும், என்னதுல இது அட்டப்பட்டி கணங்கா இருக்கு, என்னத்தை இப்படி தலையில தூக்கி வச்சுக்கிட்டு வாரா?
பெரிய பொண்ணு ஒரு கைப்பிடி இறக்கும்.
ஆ இந்த அப்படிக்கே. ஆ மெல்ல மெல்ல மெல்ல.
ஆ அப்படிதான், மெதுவா மெதுவா
என்னதுல அது சொல்லுங்களா?
சொல்லியும் சொல்லியும் கொஞ்சம் பொறுங்க. ஆ அவ்வளவுதான். இது என்னன்னு தெரியலையா தே உங்களுக்கு? இதுதான் தே ஏசி ஏர் கண்டிஷனராம்.
ஆசியா? ஆசி என்னத்துக்குலாம் வாங்கினியா ஆசி?
ஆசி இல்ல தே, ஏசி ஏசி ரூம கூலிங்க வைக்க முடியாது.
ஆ ஏசியா வாங்கியிருக்க நீ வீட்டுக்கு? உன் புருஷன் ஒன்றும் சொல்லலையே, இப்பதானே வீட்டுக்குள்ள போறான். இதெல்லாம் வாங்கினானாக்கும் வாங்கி உன்கிட்ட தந்துட்டு தான் மெதுவா உள்ள போறானா முன்னாடி.
இல்ல உங்க மொபைலாம் ஒண்ணும் வாங்கல, நானே தான் வாங்கியிருக்கேன்.
என்னது நீ வாங்கியிருக்கியா? உனக்கு எதுல காசு? உங்க அப்பா அத்தா வீட்டுல இருந்து எதுவும் தந்தாவளா என்ன?
ஆ எல்லாம் இன்னும் உங்களுக்கு அங்க இருந்தே தருவாவ, நல்லா வாயை பொளந்துக்கிட்டு இருங்க.
ஆமா, என்னம்மா இவ வரும்போது நிறைய கொண்டு வந்தவ கணங்கா தான் மணிக்கியா?
என்னது?
இல்ல இல்ல ஒன்றும் இல்ல. ஆமா அப்ப இதுக்கு காசு எது?
இங்க பாருங்க தே, இன்ஸ்டால்மெண்ட்ல தான் வாங்கியிருக்கா உமா. கொஞ்சம் கொஞ்சமா மாசம் மாசமா கட்டலான்னு.
இன்ஸ்டால்மெண்ட்னா கடனுக்கா வாங்கியிருக்கா?
ஆமா, மாசம் மாசம் உங்க பையன் சம்பளம் வரும்ல, அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கட்டுற மாதிரி.
ஆ என் மகன்கிட்ட சொல்லாம கொள்ளாம இவ கடனுக்கு வாங்கிட்டு வருவா. என் மகன் இருந்து கட்டணுமா? அவ வீட்டுல இருந்து கொண்டு வர சொல்லு. அவங்க அப்பா அத்தாட்ட காசை வாங்கிட்டு வந்து கட்ட சொல்லு. என் மகன்கிட்டலாம் கடன் கேட்கக்கூடாது. அவன் சீட்டை கட்டுவானா, வட்டியை கட்டுவானா, அவன் ஏகப்பட்ட கடன்ல கிடக்கான்.
இங்க பாருங்க, ஏசி இல்லாம வீட்டுக்குள்ள தூங்க முடியல. உங்க பையன்ட்ட ஒரு ஏசி ஏட்டு ஒரு ரெண்டு மாசமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன். நேத்து ராத்திரி எங்க ரெண்டு பேருக்கு இருந்த சண்டையே நீங்க பாத்துக்கிட்டு தானே இருந்தீங்க.
நீ என்னைக்குதான் என் மகன்கிட்ட சண்டை போடாம இருந்திருக்கா? நீ நேற்று ராத்திரி சண்டை போட்டான்னு நான் பார்க்கறதுக்கு.
கிழவிக்கு கொழுப்ப பத்தியா?
ஏலே செல்வா, இங்க வாயா வெளியே கொஞ்சம். உன் பொண்டாட்டி என்ன குத்து பண்ணி வச்சிருக்கான்னு பாரு. அவ இஷ்டத்துக்கு தான் எல்லாம் நடக்கும் இந்த வீட்டுல.
என்னாச்சு? எதுக்கு இந்த அம்மா கடந்து இப்ப கத்திட்டு கிடக்கான்னு தெரியலையே. சரி என்னன்னு போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
நான் இந்த வீட்டுல கொசு கடிலையும் அதுலயும் இதுலயும் கிடந்து நான் கஷ்டப்பட்டுட்டு அடக்கேன். ஒரு ஏசி வாங்க கூட எனக்கு இந்த வீட்டுல உரிமை இல்லையா?
நீ வாங்குவமா, நீ வாங்குவ, நீ எல்லாம் வாங்குவ. கடன் இழுத்து வச்சு அவனை தெருவில் இழுத்து விட தானே நீ இருக்கா?
இங்க பாருங்க, நீங்க தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கியே.
இந்த மாதிரிலாம் பேசுற வேலை வச்சுக்கிடாதீங்க. உங்க வேலையை நீங்க பாருங்க சொல்லிட்டேன்.
என்னம்மா என்னாச்சு? என்னது இது? வாசல்ல பூரா அட்டைப்பட்டி அடிக்க வச்சிருக்கு.
உன் பொண்டாட்டி தான் என்னமோ கொண்டு வந்து வச்சிருக்கா பாரு, அது என்னன்னு கேளு.
என்னடா உமா இது?
ஏங்க பார்த்தா தெரியலையா? ஏசி.
என்னது ஏசியா? ஏசி யார் வாங்கி தந்தா?
நான் தான் போய் கடையில வாங்கினேன். இன்ஸ்டால்மெண்ட்ல வாங்கியிருக்கேன். மாசம் மாசம் இனிமே கட்டணும்.
ஆமா, நீ எந்த தைரியத்துல இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? இந்த காசை அப்புறம் யார் மாசம் மாசம் கட்டுறதுங்க?
வேற யாரு? நீங்க தான்.
இங்க பாரு, என்னாலலாம் இதை கட்ட முடியாது. இதுக்குதான் ஏசி வேண்டாம் ஏசி வேண்டாம்னு தலைப்பாடா அடிச்சுக்கிட்டேன். இனிமே மழை காலம் தான், ஏசியே தேவைப்படாது. நீ என்னத்துக்கு இப்ப ஏசி வாங்கி வச்சிருக்கன்னு தெரியல.
இங்க பாருங்க, நீங்க கம்பெனிக்கு போயிடுறீங்க, வீட்ல எனக்கு இருக்க முடியல.
நீ வீட்டில் முதல்ல இருந்தா தானடா, வீட்டில் இருக்க முடியலையாமே.
கிழவி வாயை முடிக்கிட்டு கம்முன்னு இருக்கணும் அம்மா சொல்லிட்டேன். சும்மா தேவையில்லாமலாம் பேசிட்டு இருக்க கூடாது. இது எனக்கும் என் புருஷனுக்கு நடக்கிற யுத்தம், அதுல நீங்க தலையிடாதீங்க சொல்லிட்டேன்.
என்னமோ பண்ணுங்க, கடனை அடைக்க போறது நீங்கள் தானே, என்னமோ பண்ணுங்க.
அம்மா தேவையில்லாத பேச்சு பேசிக்கிட்டு இருக்காத. நான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்கிட்ட பேசு. நீ எந்த தைரியத்துல நீ ஏசியை வாங்கிட்டு வந்து நிக்கன்னு எனக்கு தெரியல. இந்த கடனை நான் அடைக்க மாட்டேன் சொல்லிட்டேன் அம்மா.
அப்போ இந்த கடனை யார் அடைக்கிறது?
என்ன இவ இவ புருஷன்கிட்ட இப்படி மல்லு கட்டுறா? இவ என்னமோ பிஸ்னஸ் பண்ணி இவ அலைக்கு போய் நான் கடனை அடைச்சிருவேனாக்குன்னு சொல்லி தானே வாங்கிட்டு வந்தா. இப்போ என்ன புருஷன்கிட்ட இப்படி மல்லு கட்டுறா?
பாரு, ஒழுங்கு மரியாதை இதை தூக்கிட்டு போயிட்டு கடையிலே கொடுத்துட்டு வந்துரு. நான்லாம் இதை எதுவும் பண்ண மாட்டேன் பாத்துக்க.
இதை திருப்பி கொண்டு போற ஐடியாவிலலாம் நான் இல்ல. இன்னைக்கு இன்ஸ்டால்மெண்ட்டுக்கு ஆள் வரேன்னு இருக்கு. இன்னைக்கு ராத்திரிக்குள்ள இந்த ஏசியை மாட்டி நான் ஏசில தூங்கியே ஆகணும் சொல்லிட்டேன்.
அவ்வளோத்தையும் தூக்கி ரோட்ல எரிஞ்சு போடுவேன் பாத்துக்க, வீட்டுக்குள்ள இது வந்துச்சுன்னா.
இங்க பாருங்க, உங்ககிட்ட காசை கொடுக்க சொல்லல, நான் கொடுத்துக்கிட வேணுமே. இந்த ஏசி நான் மாட்டியே தருவேன் சொல்லிட்டேன்.
அப்ப நீ என்னமோ பண்ணு, நான் இதுக்கு ஒரு பைசா கூட தரமாட்டேன்னு சொல்லிட்டேன்.
நீங்க தர வேண்டாம். நான் எப்படி இந்த கடனை அடைக்கணும்னு எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிடுவேன். நீங்க உங்க வேலையை போய் பாருங்க. இந்த ஏசி இன்னைக்கு மாட்டுறது மாட்டுறதுதான். இன்ஸ்டால்மெண்ட்டுக்கு இப்ப இந்த பையன் பின்னாடியே வாரேன்னு இருக்கான்.
நானும் பார்க்க தானே போறேன். நீ என்ன இந்த ஏசிக்கு காசை கட்டியான்னு.
ஆ பாருங்க பாருங்க.